நரக வேதனையை அனுபவிக்கும் ஆப்கானிஸ்தான் நாட்டு பெண்கள். பெண்கள் வசிக்கும் இடங்களில் ஜன்னல்கள் அமைக்கக்கூடாது என சட்டம். பெண்கள் வீட்டை விட்டு தனியே செல்ல தடை. பெண்களை வேலைக்கு அமர்த்தினால் தண்டனை. நம்மளோட இந்தியாவுக்கு மிகவும் அண்டை நாடா இருக்கக்கூடிய ஒரு நாடுனா அது ஆப்கானிஸ்தான். அந்த ஆப்கானிஸ்தான்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இப்போ வரைக்குமே தாலிபான்கள் தான் ஆட்சி செய்யறாங்க. அவங்களோட ஆட்சி அமைப்பு முறைன்றது மிகவும் பழமைவாதத்தை நோக்கி இருக்கிறதுனால பல கொடுமையான சட்டங்கள், பல கொடுமையான தண்டனைகள் விதிச்சுட்டே வராங்க. அதுல மிகவும் மோசமான தண்டனைகள்ல முதல்ல இருக்கக்கூடியது பெண் கல்வி மறுக்கப்படல். அதாவது பெண்களுக்கு ஆறாம் வகுப்புக்கு மேல படிக்கிறதுக்கு அங்க அனுமதி கிடையாது. உயர்கல்வியே இல்லைன்னா அப்ப கல்லூரியும் கிடையாது. இது முதல் கொடூர சட்டம்னு சொல்லலாம். அதுக்கடுத்த சட்டம் என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து அந்த நாட்டுல வீட்டை விட்டு தனியா போகக்கூடாது, தன்னோட கணவன் கூட மட்டும்தான் போகணும். அதை தாண்டி இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, அந்த நாட்டுல வந்து பெண்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல வந்து ஜன்னல்கள் இருக்கக்கூடாதாம். அது சமையல் அறையா இருக்கட்டும், இல்லை எங்கேயா இருந்தாலும் சரி, ஜன்னலே இருக்கக்கூடாது. யாரும் அந்த நாட்டு பெண்களை, அதாவது அந்த அந்த வீட்டு பெண்களை வந்து வேற யாருமே பார்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டம் வச்சிருக்காங்க. அதுக்காக நகராட்சி அதிகாரிகளையும் அவங்க நியமிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்து அந்த ஒவ்வொரு அதிகாரிகளும் எல்லா வீட்டுக்கும் சென்று அந்த ஜன்னல்கள் இருந்தா அதை உடைச்சு அதை பூசிடுறாங்களாம். என்ன ஒரு கொடூரம் பாருங்க, என்ன ஒரு சுதந்திரம் இது, ஒரு காற்று கூட வரவிடாத அளவுக்கு ஒரு மோசமானது. இது மட்டும் இல்லாம அங்கிருந்த பெண்களுக்கு கொஞ்சம் சுதந்திரமா இருந்தது ஒரு சில பெண்கள் வேலைக்கு செல்றதுதான். ஆனா அதையே வந்து தடுத்து நிறுத்தணும்னு அவங்க முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க. அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து ஹிஜாப் அணியறதில்ல, அந்த ஒரே காரணத்துக்காக பெண்களை வேலை அமர்த்தக்கூடாது. அப்படி ஏதாவது ஒரு கம்பெனி வந்து அவங்கள வேலைக்கு வச்சீங்க அப்படின்னா அந்த கம்பெனியவே இழுத்து மூடிடுவோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு விடுறாங்க. அதனால பயந்து போன ஒட்டுமொத்த கம்பெனிகளும் பெண்களை வேலைக்கு அமர்த்த மாட்டோம் அப்படின்ற ஒரு உறுதிமொழி கூட கொடுத்துருக்காங்களாம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு. அதெல்லாம் நம்ம கேட்கும் போதே நம்மளுக்கு என்னடா நடக்குது இந்த உலகத்துல அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வருது. அடுத்த கண்டிஷன் என்னன்னா, பெண்களும் ஆண்களும் ஒன்னா சேர்ந்து பூங்காக்கள்ல அமரக்கூடாது, நடக்கக்கூடாது. பெண்கள் தனியா நடக்கணும், ஆண்கள் தனியா நடக்கணும். இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, ஒருவேளை கணவன் மனைவியா இருந்தாலும் கூட அந்த பூங்காக்கள்ல அவங்க தனித்தனியா தான் நடக்கணும், குடும்பமா சேர்ந்து போகக்கூடாது. அது கணவன் மனைவி குழந்தைகள் இருந்தா கூட மனைவி கூட வந்து குழந்தைகள் இருக்கலாம், இல்ல குழந்தைகள் அப்பா கூட இருக்கலாம், அந்த மாதிரி. ஆனா கணவன் மனைவி ஒன்னா இருக்கக்கூடாது. அடுத்த கண்டிஷன், உயிர் உள்ள எந்த உயிரினத்தையும் நீங்க போட்டோ எடுக்கக்கூடாது. அது விலங்குகளா இருக்கலாம், இல்ல தங்கலா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணக்கூடாது சோசியல் மீடியால. அப்படி பண்ணீங்கன்னா அதுக்கான தண்டனை தனியா இருக்கு. அடுத்ததை கேட்டாலே நமக்கு பயமா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லீம்கள் அல்லாதவர்கள் கூட நீங்க நட்பு பாராட்டக்கூடாது.
அப்போ கிறிஸ்டினா இருக்கலாம், இல்லை அவங்க இந்துக்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அவங்ககிட்ட நீங்க நட்பு பாராட்டக்கூடாது, அவங்ககிட்ட நீங்க பேசவே கூடாது. தாலிபான்களோட இந்த மோசமான நடத்தை அந்த சட்டங்களுக்கு வந்து யாரேனும் மறுப்பு தெரிவித்தால் அவங்கள வந்து கைது பண்ணிடுவாங்க, இல்லை மோசமான தண்டனைகளை அவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்ப இந்த பிற்போக்குத்தனத்தை உலக நாடுகள் என்னதான் எடுத்தாலும் கூட அதை ஆப்கானிஸ்தான் கேட்கிற நிலைமை இல்லை. அவங்க நினைச்சதை நினைச்சபடி செய்யணும்ன்ற ஒரு குறிக்கோளோட சுத்திட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தானோட இந்த கொடுமைகள் வந்து இப்ப இல்லை, முன்னாடி காலத்துல இருந்தே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து இரண்டாயிரத்தி இரண்டு வரைக்குமே ஒரு மோசமான இந்த தாலிபான்களோட ஆட்சி அமைப்பு முறைதான் இருந்தது. அதுக்கப்புறமா அமெரிக்காவோட தலையீட்டால இது வந்து மாறி ஒரு பதினஞ்சு இருபது வருடங்கள் ஓரளவுக்கு நல்ல முறையிலே இருந்தாங்க. இப்ப மீண்டும் தாலிபான்கள் ஆட்சி அமைப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த சூழல் இருக்கு. ஏன் வந்து அமெரிக்கா தலையிட்டாங்க அப்படின்னா, அல்கொய்தா தீவிரவாதியான அந்த ஒசாமா பின் லேடன் இவங்களோட அச்சுறுத்தல் இருந்த காரணமா ஒட்டுமொத்தமா ஆப்கானிஸ்தான்ல அவங்களோட படைகளை நிறுவி ஆப்கானிஸ்தானை அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. இரண்டாயிரத்தி இருபதுல ஆப்கானிஸ்தானை விட்டு அமெரிக்கா படைகள் விலகி சென்ற உடனேயே தாலிபான்கள் மீண்டும் காபூலை கைப்பற்றி அங்கேயே ஆட்சி அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வந்து ஒரு ஐந்து விழுக்காடு மட்டும் அங்க வந்து கைப்பற்றப்படாம இருக்கான். அதை வடக்கு முன்னணி அப்படின்றவங்க நிர்வகிக்கிறதா சொல்லப்படுது. சொல்லப்போனா ஒட்டுமொத்தமா இப்ப தாலிபான்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. தாலிபான்கள் அங்க மட்டும் இல்லாம பாகிஸ்தானையும் ஆக்கிரமிப்பு பண்ணி இரண்டு நாடுகளையும் ஒன்றாக்கணும்ன்ற ஒரு குறிக்கோளோட இருக்காங்களாம். அதனாலதான் பாகிஸ்தான்ல வந்து தாலிபான்கள் வந்து அடிக்கடி தீவிரவாத அந்த நடவடிக்கை மேற்கொள்றது, யாரையாவது ஏதாவது ஒரு பாம்பு பிளாஸ்ட் இந்த மாதிரி பண்றதெல்லாம் சொல்றாங்க. அதுதான் லேட்டஸ்டா இஷ்யூ ஆனது கூட. ஆப்கானிஸ்தானுக்குள்ளேயே புகுந்து பாகிஸ்தான் வந்து வான்வழி தாக்குதல் நடத்தி தாலிபான்களோட ஒரு சில கூடாரங்களை ஒழிச்சு கட்டியிருக்காங்க. அதுல தாலிபான்கள் மட்டும் சாகடிக்கப்படலை, சில குழந்தைகளும் பெண்களும் கூட கொல்லப்பட்டிருக்காங்க. அதனால இப்ப தாலிபான்கள் பாகிஸ்தானோட எல்லையை சுற்றி குவிய ஆரம்பிச்சிருக்காங்க. விரைவில் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் கூட ஒரு போர் உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. தாலிபான்களோட கண்ட்ரோல்ல ஒட்டுமொத்தமா பாகிஸ்தானும் வந்துருச்சு அப்படின்னா இதே நடைமுறை தான் அங்க வரும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனித தன்மையற்ற, ஒரு ஈவு இரக்கமற்ற, நரகத்துல கூட நடக்காத செயல்களை தான் ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் வந்து நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். மிக மிக அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுவதும் அவர்கள் கொடூரமாக நடத்தப்படுவதும் எந்த விதத்துல அவங்களுக்கு நியாயமாப்படுது அப்படின்னு தெரியல. ஹிஜாப் அணியாம ஆபீஸ் போறாங்க அப்படின்னா ஹிஜாப் அணிஞ்சு போங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ பனிஷ்மெண்ட்னு சொல்லலாம். ஆனா ஹிஜாப் அணியாம போறதுனால நாங்க ஒட்டுமொத்த கம்பெனிகள்ல இருந்தும் பெண்களை வந்து விடுவிக்கிறோம் அப்படின்றது இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது அந்த மத நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காக கூட நடக்கல. அவங்களோட அந்த எப்படி சொல்றது ஒரு கொடூரத்தனத்தை, ஒரு பிற்போக்குத்தனத்தை காட்டுற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை ஒரு காரணம் காட்டி அவங்க நிறுத்தி வைக்கிறாங்க. பெண்கள் ஆண்களோட அடிமைகளா மட்டும் இருக்கணும் அப்படின்னு பாவிக்கிற அந்த தாலிபான்களோட எண்ணம் வந்து எந்த விதத்திலையுமே சரியானது கிடையாது. முழுமையான சுதந்திரம் என்பது இருபாலாருக்கும் உண்டு. இந்த மண்ணில் பிறந்த எல்லோருக்கும் அவரவராக அவரவருக்கு விருப்பப்பட்ட மாதிரி வாழ்வதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் சுதந்திரமும் உண்டு. அதை யாரும் கொடுக்கவும் தேவையில்லை, யாரும் பறிக்கவும் தேவையில்லை. தாலிபான்களோட இந்த கொடூரமான சட்டங்களும் திட்டங்களும் உங்களோட பார்வையில எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
Hi Abba.